வா எந்திரி. என்ன?
இந்த இது இங்க வந்து என்ன நடக்குன்னு பார்த்துட்டு இறை நக நிகழ்வுகள் நடந்தேறுகின்ற இறை தலமாக, இறை பிரபஞ்ச மையமாக, இறை சூட்சமமாக, இறை வந்து அமர்ந்து இறை பணி நிகழ்த்துகின்ற நிகழ்த்த பணி நிகரில்லா சபைதனிலே அமர்ந்த அத்துணை கணங்களையும் வணங்கி ஒருமித்த நிலையிலே உன்னத நிலையிலே உயர்நிலை நோக்கி உயர் யுகம் நோக்கி அற்புதமாக களி எனும் நிலையை காலிலே அமைக்கி அற்புதமாக வீறு நடை போடுகின்ற அத்தகைய மகா சபைதனிலே அமர்ந்திட்ட அற்புதமான அகத்திய பேராற்றலை அணை அழைத்து கணநாதனை பணிந்து அத்துணை கணங்களையும் அகத்திய பெருமகனாரின் வடிவிலே திருவடிவிலே திருவுருவிலே திரு உருவிலே கண்டு மகிழ்ந்து அருளானந்த பேரானந்த சிவ ஆனந்த சிவ சச்சங்க பெரு நிகழ்வுகள் நடத்தி அமர்ந்திருக்கும் அகத்தியத்தை மகிழ்வித்து மகிழ்ந்த அகத்தியத்தை மாசு மறுவில்லாத ஆசானை வீசு தென்றல் வீசுகின்ற பொதிகை வேந்தனை பொதிகை ராஜனை பொதிகை அரசை அற்புதமாக பொதிகை நிலையின் தென்றல் தவள இவ்வெல்லையை இவ்வெல்லையை தென்றலால் சூழ வைத்து அத்தகைய அத்தகைய நிலைதனை குளிர் நிலைதனை சூட்சமமாக அகத்திய பேராற்றலுக்கு அற்புதமாக சமர்ப்பணம் செய்து ஈரேழு பதினாலு லோகங்களிலும் வந்து பரவி நிற்கின்ற நல் மர்ம நறுமண நிகழ்வுகளை பரவவிட்டு அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமாய் அமர்ந்தவனை ஜெகமகா சபை ஆளுகின்ற பேரண்ட நாயகனின் பெருவடிவாய் அமர்ந்திட்ட அகத்தியத்தை எங்கும் காணா நிகழ்வாக எவ்வெல்லையிலும் நிகழ்ந்திடாத நிகழ்வுக்காக அகத்தியன் உணவுண்ண அமுதுண்ண அற்புதமாக அண்ட சராசரமே உண்டு மகிழும் அற்புதமான நிகழ்வு இத்தலத்திலே மட்டும் நடைபெறுகின்றது என்பதை அனைத்து லோகங்களுக்கும் தெரிவித்து அகத்தியத்தை அற்புதத்தை எழில் மிகும் சபையானது, ஏற்றம் மிகும் சபையானது, சீற்றம் மிகுந்த கணங்கள் எல்லாம் சீர் அமைதி காத்து அமர்ந்திருக்கின்ற சபையானது பிரபஞ்சம் முழுவதும் தன் அதிர்வு நிலைகளால், தன் அனுகிரக நிலைகளால், தன் ஆசீர்வாத நிலைகளால் நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பலன் அமர்ந்த சபையின் அற்புதமான பெருமை நிலைகளானது, அருமை நிலைகளானது, அற்புத நிலைகளானது திரு பதாகையின் மூலமாக திருச்சபையின் புகழானது உயர் உன்னதமானது. உத்தம கணம் முழுவதையும் தன்னகத்தே கணம் அத்தகைய கன நேரங்களை எல்லாம் கணங்கள் தன் கரங்களிலே எடுத்து சிவசபையின் புகழை பரப்புகின்ற அற்புதமான அத்தகைய நிகழ்வு கால தேவனின் அற்புதமான அத்தகைய கால சக்கரத்திற்கு உள்ளிருந்து சுழலுகின்ற திசையெல்லாம், சுற்றுகின்ற திசையெல்லாம், அது அதிர்கின்ற திசையெல்லாம் அருட்சபையின் அதிர்வே நடந்தேறி வருகின்றது என்பதை ஊர்ஜிதமாக உணர்ந்த சீடர்கள் அமர்ந்த அற்புதமான அற்புதமான வடிவனை கண்டமர்ந்த, வடிவனாக கண்டமர்ந்த, அகத்தியனை கண்டமர்ந்த கொண்டமர்ந்த அற்புதமான சபைகளிலே அகத்தியத்தை இழைத்து அருள் நிலையனாது அற்புத பகிர்வானது அத்தகைய கொடிமர உயர் நிலையிலே அமர்ந்திருக்கின்ற நந்தியின் பேராற்றலுடனே அற்புதமான கருடனின் அற்புதமான சிறகின் அற்புதமான அத்தகைய சப்த நிலைகளுடனே பூலோகம் அனைத்து லோகங்களும் பரவி வருகின்றது என்கின்ற அற்புதமான அருட்சபையின் அருமை பெருமை என அகத்திய பெருமகனாரை கூறி அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலை ஜெக அண்ட நாயகனை நாயகனாய் அமர்ந்திட்ட மறு உருவாய் அமர்ந்த திருவுருவாய் அமர்ந்த திரு ஆசானாய் அமர்ந்த அகத்தியத்தை உயர்வான தலத்திலே அமர்ந்தவனே போற்றி, உத்தமமான தலத்திலே அமர்ந்தவனா அமர்ந்தவனே போற்றி, உயர் பணி செய்கின்ற உயர் நிலை கொண்ட உயர் பெருமகா ஆசானை போற்றி போற்றி என வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
அருட்பெரு இறைமகா நிகழ்வுகள் நடந்தேறுகின்ற பிரபஞ்ச சபையதில் கலியுகமதில் நடமிடும் கலியுகமதில் ஆற்றல் கொண்ட கணங்களெல்லாம் பிரபஞ்ச கணங்களெல்லாம் சிவத்தின் முன்வந்து நின்று வணங்கி வாழ்த்தி அவன் அருளால் அவன் தாள் அடி வணங்கி நிற்கும் கணங்களோடு கணங்களாக சீடர்கள் அமர்ந்திருக்கும் அற்புதமான இச்சபைதனில் ஏற்றமுடைய இச்சபையின் நாயகனாய் சிவமகா வாலை சித்தனாய் சபையினுடைய ஆசானாய் நிற்பவனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி நிற்கும் நிலை பெருமகா உயர்நிலை என்ற பொழுதும் தன் எளிய இனிய நிலையால் வருவோர்களுக்கு இன்முகம் காட்டி நல் ஆற்றல் கொண்ட இறைமுகத்தினை அவர்கள் சூட்சம தரிசனம் காண்பிக்கும் அற்புத இறைசபை ஆசான் உள்ளிட்ட இல்லாள் மழலையர்களுக்கும் அற்புதமாய் வந்தமர்ந்து இவன் சொல்லே உயர் வேத சொல், இவன் சொல்லுக்குள் இருக்கும் சூட்சமமே இறை சூட்சமம் என்றுணர்ந்து பல்வேறு பூஜை நிலைகளோடு தற்சமயமாக தன் நிலையாக இந்நாள் நடைபெற்ற ஏகாதசி பெருவிழாவில் வந்தமர்ந்து கலந்த சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி கண்கொள்ளா காட்சியாய் காணும் உயர்காவி நிலைகளைக் கண்டு அகத்தியன் அகமகிழ்வுற்று வணங்கி வாழ்த்தி நிற்கும் கணங்களோடு கணங்களாக உணவருந்த வரும் அந்நிலையில் அகத்தியன் யாம் அமர்ந்து உணவுண்ணும் அற்புத நிகழ்வு நிறை இறை அபூர்வ காட்சிதனை காணும் யாவருக்கும் நல்லாசி வழங்கி அகத்தியன் எழுகின்றோம் யாம். சிவபீடமதில் சித்த பீடமதில் இறை உணவுண்ணும் அற்புத அன்னதான பொற்கூடமதில் அமர்ந்து அரசாண்டு அரும்பணி ஆற்றும் அன்னபூரணியின் திருவடி வணங்கி அவள் இணையாய் அவளுக்கு பணிவிடை ஆற்றும் முப்பெரும் தேவியரின் திருவடி வணங்கி அகத்தியன் யாம் அகமகிழ்வோடு அமர்கின்றோம். இவ்வுணவு அவனுக்கு குறைவாக இடு அகத்தியன்.
பார்த்தார்கள், உணவருந்துவார்கள் வரிசையாக. ஒரு கணம் அக்கணத்தின் அசைவுகளை காண்பித்து உணவுண்ண வேண்டும் அல்லவா? அதற்காக இல்லையெனில் அகத்தியனே தேர்ந்தெடுத்து கொண்டிருப்பவன் இறைமகா தேவ பீடத்தின் மேல் அமர்ந்திருப்பவன். நிலையை சற்று பெரிதாய் நிலையை குறுகி இருக்கும்
சீடன்.
என்று தேவலோக சபைகளில் மகா தேவனுக்கு சமர்ப்பித்து அகத்தியர் நாம் என்னும் நிகழ்வு.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியனை காண இயலுமோ என்று சென்று சிவத்தோடு சிவமாய் ஐக்கியமாயிருக்கும் அகத்தியனை காண இயலுமோ என்று காடு மலைகளெல்லாம் கடந்து திரிகின்ற அச்சூழல்களில் அகத்தியன் உயர்நிலையில் அமர்ந்து உணவருந்தும் அதிசய ஆச்சரிய அபூர்வ நிலைகள் நடைபெறும் தலமது. இத்தலம் என்று எண்ணி நிற்போருக்கு அகத்தியனே உணவருந்துகிறான் என்னும் நிலை காட்சியாய் கிடைக்கும் பேறு நிறைவு.
ஓம் அகத்தீசாய நம.
இதுபோல் அனைவரும் முயற்சித்து பாருங்கள்.
ஓம் அகத்தீசாய நமக. பூந்தியில பூந்தியில பாயசத்தில் பூந்தி போட்டு செவ்வாழை வந்தால் செவ்வாழை போட்டு பாயசம் அகத்தீசன் விட்டு வேணா அவனுக்கு.
அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். எவர் உடலில் கலியுக இனிப்பு நிலை உள்ளதென்று உணர்ந்த எவரும் இதுபோன்று உணவுண்ணுங்கள், இதனால் எக்குறையும் வராத அளவு அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
கோவை கிளிச்சவை தான் உணவு.
<laughs> அவரை நகையாக வைத்துத்தான் யான் நகைச்சுவை ஆடுகின்றோம்.
சாயம்.
குரல் வளைக்கு கீழ் கொண்டு சென்றால் தானே இனிப்பு நிலை ஏறும். குரல் வளையோடு பிரபஞ்சத்திற்கு அனுப்பிவிட்டால் எவ்வாறு ஏறும்?
சாப்பிடலாம்.
சற்சங்கமதில் ஒரே ஒரு வினை ஆகமம் மட்டுமே உரைத்தோம் அல்லவா? அவ்வாறு உரைத்த வினை ஆகம நிலை, அவ்வாகம நிலையை நிறைவேறுகின்ற அச்சூழல் அதிகாலை முதல் துவங்கியிருக்கின்ற அச்சுவடுதனில் யாம் கூறிய அவ்வாகம நிலை அச்சிறுவனுடைய உரைநிலை மழலையின் குரல் நிலை உயர்வதற்குரிய அற்புத ஆகம நிலை, அவ்வாகம நிலையை சிவபெருமான் திருவடிகளில் சமர்த்தா சமர்ப்பித்தாகிவிட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியன் உணவுணுகின்ற வேளைதனில் அப்பரிமாண நிலை நடந்தேறியது என்றுரைத்து அற்புதமாக நற்சரணாகதி நிலையோடு வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
கண்ட காட்சி கனவு காட்சி எக்குறையும் அல்ல. அகத்தியன் கூறிய அத்தகைய அழுக்கு என்பது அக்காட்சியின் விளக்கத்திற்காகவே அப்பழுக்கற்ற சரணாகதி நிலைக்கு அகத்தியன் வழங்கும் பரிசு அக்குரல் நிலை உரித்த காலத்தில் குறித்த நேரத்தில் வந்தடையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். நல்நிலை உணவு பரிமாறும் நிலை ஆகம நிலைகளுக்குள் தான தர்ம கைங்கரிய நிலைகளை ஏற்று நடத்துகின்ற அற்புதமான சூட்சம கைங்கரிய நிலை, சீடர்கள் ஆட்டும் சூட்சம கைங்கரிய நிலையே சரணாகதி நிலையே சூட்சம கைங்கரிய நிலைகள் என்றும் அகத்தியன் உரைத்து
ஓம் அகத்தீசாய நம.
அற்புதமாய் கரமதை கரமதை கொடுக்க
ஓம் அகத்தீசாய.
நல்நிலை மாறி நிற்கும், நல்நிலை சரீர நிலை மாறி நிற்கும் அற்புதம். ஏகாதசி திதி தொடங்கி திதி நிறைவுறும் வேளைகளில் அது படிப்படியாக குறைவடையும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய.
அற்புதங்கள் நிறைவேறி ஆகம நிலை நிறைவேற்றி சித்தனது உபதேச நிலை பெற்ற சரணாகதி நிலை பெற்ற சீடரே, இவன் உரைத்தவாறு பல்வேறு காதமைல் தூரங்கள் பல்வேறு ஆண்டுகளாக பயணப்பட்டு வந்து சிவகுருவிடம் உபதேசம் பெறுகின்ற அற்புதமான இயல்பு நிலையில் சூட்சம நிலைதனை நிறைவேற்றி நல்நிலையோடு அக்கிளை சபைதனில் வலம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஏற்புடைய பெருமகா மகளிர் பெண்டிர் என்னும் ஆற்றல் அவ்விடத்தில் நல்நிலையாய் தலைத்தோங்க அவளுக்கு இணையான பெரும் சரணாகதி நிலை பெற்று அற்புதமாக அவதார நிலைகளின் நாமம் கொண்ட இல்லாளாய் வந்து நிற்கும் நீர் பெற்றுக்கொள்க. அவளோடு இணை நிலையாய் சித்தனவன் இடம் வரும் காலமதில் நல் உபதேச நிலைகள் பெற்று வந்து நிற்க அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். உயரட்டும் அகத்திய சிவமகா வாலை சித்த சபையினுடைய கலியுக மாற்ற நிகழ்வு பணி, அப்பணிக்கு தன்னை அர்ப்பணிக்கும் அர்ப்பணிப்புக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி எழுகின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய.